துளசி ஜீரண கோளாறுகள், காய்ச்சல், இருமல் மற்றும் ஈரல் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்துவதோடு இரத்தத்தில் உள்ள விஷத்தன்மையை வெளியேற்றி சுத்தம் செய்கிறது. வில்வம் காய்ச்சல், அனிமியா, மஞ்சக்காமாலை மற்றும் சீதபேதிக்கு சிறந்த மருந்தாகவும் காலரா தடுப்பு மருந்தாகவும் செயல்படுகிறது. அருகம்புல் எல்லா நோய்களுக்கும் ஏற்ற டானிக் ஆகும். இது உடல் எடை மற்றும் கொழுப்பை குறைக்கவும், நரம்பு தளர்ச்சியை நீக்கவும், இரத்த புற்றுநோயை குணப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் அருகம்புல் இரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்வதுடன் தோல் வியாதிகளை நீக்கி இரத்தத்தில் உள்ள விஷத்தன்மையை வெளியேற்றுகிறது. மேலும் அரச இலைச்சாறு ஒரு நல்ல மலம் இலக்கியாக செயல்பட்டு உடலை குளிர்ச்சியடைய செய்கிறது. இது கர்ப்பப்பை கோளாறுகளை நீக்கி காய்ச்சலை குணப்படுத்துவதுடன் அதன் பழங்கள் மலட்டுத்தன்மையை நீக்க வல்லவை. பூவரசு இலை தீக்காயங்கள், புண்கள், தோல் வியாதிகள் மற்றும் தொழுநோய் ஆகியவற்றிற்கு சிறந்த மருந்தாக அரைத்து பூசப்படுகிறது. இதன் சாறு பேதி மற்றும் சீதபேதிக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமைகிறது. கல்யாண முருங்கை உடலில் உள்ள அதிகமான பித்தத்தை நீக்கி முடி நரைக்காமல் இருக்க உதவுகிறது. இது காய்ச்சல், நீர்க்கோர்வை மற்றும் மாதவிடாய் தொல்லைகளை நீக்குவதுடன் நீரிழிவு மற்றும் வாதத்தை குணப்படுத்தி தாமதமாக பூப்படையும் பெண்களுக்கு பலன் தருகிறது. வாழைத்தண்டு சாறு சிறுநீரக கற்களை அறுவை சிகிச்சை இல்லாமலே கரைக்க உதவுகிறது. இது சிறுநீரகத்தை சுத்தம் செய்து பாம்பு கடி போன்ற விஷங்களை வெளியேற்றவும் சிறுநீர் தொல்லைகளை தவிர்க்கவும் பயன்படுகிறது. கொத்தமல்லி பசியை தூண்டி பித்தத்தை குறைப்பதுடன் காய்ச்சல், சளி, வாதம் மற்றும் நரம்பு தளர்ச்சியை சரி செய்கிறது. கருவேப்பிலை பேதி, சீதபேதி, காய்ச்சல் மற்றும் ஈரல் கோளாறுகளை நீக்கும் ஒரு சிறந்த டானிக். புதினா சிறுநீர் பிரச்சனைகள், ஜீரண கோளாறுகள் மற்றும் உஷ்ண நோய்களை நீக்கும் சிறந்த மலமிளக்கியாகவும் விளங்குகிறது.
கற்பூரவள்ளி இருமலுக்கு மிக சிறந்த மருந்தாக செயல்பட்டு மூக்கடைப்பு மற்றும் தொண்டை வறட்சியை உடனடியாக நீக்குகிறது. வல்லாரை ஞாபக சக்தியை பெருக்குவதுடன் மஞ்சக்காமாலை, அல்சர், தொழுநோய் மற்றும் நரம்பு தளர்ச்சிக்கு சிறந்த மருந்தாகிறது. கண்டங்கத்திரி காசநோய், ஆஸ்துமா, மார்பு சளி, இரத்த அழுத்தம் மற்றும் கல்லீரல் நோய்களை குணப்படுத்துவதில் சிறந்தது. தூதுவளை மார்பு சளியை அகற்றி குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு ஞாபக சக்திக்கும் டானிக்காக அமைகிறது. இது காது மந்தம் மற்றும் உடல் இளைப்பை சரி செய்கிறது. மஞ்சள் கரிசலாங்கண்ணி காமாலை, கண் மற்றும் கல்லீரல் கோளாறுகளுக்கு சிறந்த தீர்வாகும். செம்பருத்தி மாதவிடாய் மற்றும் சிறுநீர் பிரச்சனைகளை சரி செய்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதுடன் உடலில் உள்ள வீக்கங்களை குறைக்கிறது. மணத்தக்காளி கீரை வாயு தொல்லை, அல்சர் மற்றும் வாய்ப்புண்ணுகளை குணப்படுத்தும் உலகின் சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. தும்பை பக்கவாதம், மூட்டுவாதம் மற்றும் தலைவலியை நீக்குகிறது. வெங்காயம் மற்றும் பூண்டு இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பை குறைத்து கிருமிகளை வெளியேற்றுகின்றன. குப்பைமேனி சொறி சிரங்கு மூலம் மற்றும் நச்சுக்களை குணப்படுத்த உதவுகிறது.